அருள்மிகு வீரட்டேஸ்வரர் திருக்கோவில். மூலவர் வீரட்டேஸ்வரர், தட்சபுரீஸ்வரர், உற்சவர் சம்ஹாரமூர்த்தி, அம்மன் இளங்கொம்பனையாள் பாலாம்பிகை. தலவிருட்சம் பலாமரம், வில்வம், தீர்த்தம் உத்திரவேதி. புராணப் பெயர் திருப்பறியலூர். ஊர் கீழப்பரசலூர். மாவட்டம் மயிலாடுதுறை. சிவபெருமானை மதிக்காமல் தட்சன் நடத்திய யாகத்தையும் தட்சனையும் அழித்த தலம் ஆகும். தன்னை மதிக்காமல் தட்சன் நடத்திய அந்த யாகத்தில் கலந்து கொண்ட தேவாதி தேவர்கள் எல்லாம் சிவபெருமான் தண்டித்தார். அப்போது சூரியனின் பல் உடைந்தது. இதனால் தான் இத்தலத்தில் சூரியன் தனி சன்னதியில் வீற்றிருந்து சிவனை தினமும் வணங்கி வருகிறார். எனவே இத்தலம் நவகிரகங்களுக்கு என்று தனி சன்னதி இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கருவறையில் இறைவன் லிங்க வடிவிலே காட்சி தருகிறார். இறைவன் சன்னதிக்கு முன்பாக தனி சன்னதியில் தட்சன் சம்ஹார வீரபத்திர மூர்த்தியின் திருமேனியை வழிபடலாம். சூலம், மழு, கத்தி, கேடயம், கபாலம், மணி ஆகிய ஆயுதங்களை தாங்கிய 6 கரங்களுடன் காட்சி தருகிறார். இம்மூர்த்தியின் திருவடிவில் தட்சன் வீழ்ந்து கிடப்பது போல காட்டப்பட்டுள்ளது. இத்திருக்கோயிலில் பைரவருக்கும் சிறப்பான வழிபாடு நடைபெறுகின்றது. மேற்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரம். முதல் ராஜகோபுரம் வழியே உள்ளே நுழைந்தவுடன் நந்தி, பலிபீடம் உள்ளன. கொடிமர விநாயகர் உள்ளார். வீரபத்திரர் தெற்கு நோக்கி 8 கரங்களுடன் உள்ளார். இம்மூர்த்தியின் திருவடியில் தட்சன் வீழ்ந்து கிடப்பதை போன்று சிற்பம் செதுக்கப்பட்டுள்ளது. கருவறையில் சிவன் சுயம்பு மூர்த்தியாக வீரட்டேஸ்வரர் என்ற பெயரில் அருள்பாலிக்கின்றார். மூலவர் பெரிய திருமேனியுடன் சதுர ஆவுடையார் மீது மேற்கு நோக்கி காட்சி அளிக்கிறார். இவற்றுள் மயில் மீது ஒரு காலூன்றி நிற்கும் முருகன். இங்கு முருகப்பெருமான் ஒரு திருமுகமும் 4 திருக்கரங்களும் கொண்டு விளங்குகிறார். இக்கோயிலில் பைரவருக்கு அர்த்தஜாம பூஜை சிறப்பாக நடைபெறுகின்றன. தட்சன் யாகம் செய்த தலம் என்பதால் தட்சபுரம் என்றும் இத்தலம் அழைக்கப்படுகிறது. திருவிழா யாக சம்ஹார மூர்த்திக்கு தமிழ் வருடப்பிறப்பு, ஆடிப்பிறப்பு, ஐப்பசி சிறப்பு, புரட்டாசி சதுர்த்தி, தை முதல் தேதி, வைகாசி திருவோணம் நாட்களில் 6 முறை அபிஷேகம் செய்யப்படுகிறது. கார்த்திகை மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில் சிவன் வீதியுலா வருகிறார். சோழ நாட்டின் காவேரி ஆற்றின் தென்கரையில் உள்ள 158வது தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலம் மற்றும் 41வது தலமாகும். இத்தலம் திருப்பறியலூர் என்று அழைக்கப்பட்டு தற்போது பரசலூர் என்று அழைக்கப்படுகிறது. இது அட்ட வீரட்டானம் வீரட்ட கோயில்களில் 4வது ஆகும். பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தர் திருவிளநகர் சிவனை வழிபட்டு இக்கோவிலுக்கு வந்ததாக சேக்கிழார் பதிவு செய்துள்ளார். திருஞான சம்பந்தரும் வள்ளலாரும் இந்த கோயிலின் சிவபெருமானை புகழ்ந்து பாடல்களை பாடியுள்ளனர். கோவில் திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரை. மயிலாடுதுறையில் இருந்து தரங்கம்பாடி செல்லும் பாதையில் செம்பன்னார் கோயிலை அடுத்து அருகில் இருந்த நல்லாடை செல்லும் பாதையில் சிறிது தூரம் சென்று பரசலூர் என்று கைகாட்டி உள்ள இடத்தில் வலதுபுறம் பிரியும் சாலையில் திரும்பி 2 கிலோமீட்டர் சென்றால் கோயிலை அடையலாம். கோயிலில் சாலை.